அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை அபாரமான நாள், ஏகாதசி நாள். பொதுவாகவே சனிக்கிழமை, அதாவது பெருமாளுக்குரிய நாளிலே ஏகாதசி வந்தால் அதற்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த ஏகாதசிங்கிறது எல்லாம் ஒன்றாக்குதல்னுட்டு அர்த்தம். நம்முடைய இந்திரியங்கள், நம்முடைய ஞான இந்திரியங்கள், கர்ம இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பத்து இந்திரியங்கள், அதோட புத்தி எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஏகாந்தமாக ரெண்டும் எல்லாம் ஆல் இன் ஒன்னுங்கிற மாதிரி அன்னைக்கு பூஜையில் இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து பூஜை செய்யுது இல்லையா, அதுதான் ஏகாதசியினுடைய விசேஷம். எல்லாம் ஒன்றிணைந்தல், அப்படியே ஒரு கூர்மையான இடத்திலே குவிதல் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு என்ன விசேஷம் என்று சொன்னால், தை மாதத்தில் தை மாதத்தில் அதுவும் வளர்பிறையில், அதுவும் ரதசப்தமிக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு ஏகாதசிக்கு அப்படிங்கிற ஒரு பெருமை இந்த ஏகாதசி இருக்குது. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ரதசப்தமியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அஷ்டமி பீஷ்ம அஷ்டமியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த ஏகாதசியாக இருக்கட்டும், இது மூன்றுமே மகாபாரதத்தில் பீஷ்மரோடு தொடர்புடைய ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள். அதுக்கு ரதசப்தமியில் பார்த்தீங்கன்னா அந்த பீஷ்மருக்கு உயிர் போக மாட்டேங்குது. உடனே வியாசர் அந்த அர்க்கபத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த எருக்க இலைகளையெல்லாம் வைத்து தியானம் பண்ணுறாரு. உடனே இவருடைய பாவங்களெல்லாம் கரைந்து அவருக்கு ஒரு மோட்சம் கிடைக்கிறது. அப்படி அவர் மோட்சம் அடைந்த நாள் அஷ்டமின்னு சொல்லுகின்றார்கள். அதை போலவே இந்த ஏகாதசி என்பது அந்த பீஷ்மரனுடைய பெயரால் வருகிறது. காரணம், அவர் மகாபாரத போரிலே கீழே விழுந்தவுடன் அம்பு படுக்கையிலே கடத்தப்படுகின்றார். கங்காஜலம் அவருடைய திருவாயிலே ஊற்றப்படுகின்றது. அப்பொழுது யுதிஷ்டிரன் தனக்கு சில தர்மங்களையெல்லாம் கேட்க வேண்டும், அறங்களையெல்லாம் சொல்ல வேண்டும், ராஜநீதிகளையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று கண்ணனிடம் கேட்க, கண்ணன் நீ போய் பீஷ்மரிடம் கேள், அவர் இதற்கு தகுதியானவர் என்று சொல்லுகின்றார். அப்போ அவருக்கு சில தர்மங்களையெல்லாம் சொல்லிவிட்டு அதோடு பகவானை எதிரிலே அமர வைத்து பகவானுடைய ஆயிரம் நாமங்களை சொல்லுகின்றார். அதுதான் ரொம்ப விசேஷமானது. அதுக்கு விஷ்ணு சகஸ்ர நாமம் என்னட்டு பேர். சகஸ்டம் என்ன ஆயிரம் என்னட்டு அர்த்தம். நாமங்களனா திருநாமங்கள். பகவான் விஷ்ணு எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய விஷ்ணுவனுடைய அந்த ஆயிரம் நாமங்களை பீஷ்மர் சொன்ன அந்த மாதம், இந்த தை மாதம், அந்த தை மாதத்திலே அவர் அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லி அவர் நற்கதி அடைந்த பிறகு வருகின்ற ஏகாதசி இந்த ஏகாதசி என்பதனாலே இதற்கு பீஷ்ம ஏகாதசி. அப்படின்னா என்ன அர்த்தம் என்று சொன்னால், இந்த ஏகாதசியில் மற்ற எதை பாராயணம் பண்ணுகின்றோமோ பாராயணம் பண்ணாமல் இருக்கின்றோமோ என்பது பிரச்சனை கிடையாது. அவசியம் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ண வேண்டும். அப்படி பண்ணி நமக்கு அந்த எம்பெருமானை துதித்தால், இது வழக்கமாக நம்ம தசமியில் வந்து அந்த விரதத்தை ஆரம்பிக்கணும். சனிக்கிழமை காலையில் நீராடி, பெருமாளுக்கு உரிய நாள் இல்லையா, அதனால் நம்முடைய நித்தியப்படி ஆராதனத்தை எல்லாம் முடித்து கொண்டு நமக்கு அன்றைக்கு முழுக்க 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 எம்பெருமானை நினைக்கக்கூடிய அந்த ஸ்தோத்திரங்களையும் அருளி செயலையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒன்று இல்லாட்டி போனாலும் பகவானுடைய நாமாவை வாயார சொல்ல வேண்டும். இது தவிர விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணத்தை பண்ணலாம், அருளி செயலை ஓதலாம், இதெல்லாம் நம்ம செய்யலாம். அப்படி செய்தால் என்ன ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம் இந்த ஏகாதசிக்கு சிறப்பாக சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய முன்னோர்கள் முக்தி அடையாமல் நற்கதி அடையாமல் ஏதோ செய்த பாவத்தினாலே, இந்த பாவம் எதனால் நடக்குது? ஒன்று கர்மா, ரெண்டாவது வந்து இந்த காலம் நடையாடுகின்ற இந்த கர்ம பூமியிலே ஏதோ ஒரு விஷயம் அவர்களை பாவம் செய்ய தூண்டி பாவம் செய்து விடுகின்றார்கள். அவர்களெல்லாம் ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? இரத்த உறவுகளான நம்முடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு உலகத்திலே நற்கதி அடையாமல் அவர்கள் துன்பப்பட்டு கொண்டிருந்தால், ஒரு இருள் உலகத்திலே துன்பப்பட்டு கொண்டிருந்தால், அவர்களை ஒளி உலகமாகிய நற்கதிக்கு இட்டு செல்லுகின்ற ஒரு நாள் தான் இந்த பீஷ்ம ஏகாதசி. இந்த பீஷ்ம ஏகாதசியிலே நம்ம பகவானை நினைத்து விரதம் இருந்து நம்முடைய பிரார்த்தனை வைத்தோம் என்று சொன்னால் நம்முடைய முன்னோர்களுக்கெல்லாம் நற்கதி கிடைக்கும். அப்படி நற்கதி அவர்களுக்கு கிடைத்துவிட்டால் அவர்கள் ஆனந்தம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். அவர்களுடைய மகிழ்ச்சி அதிகரித்தால் அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுவதுமாக நிறை குடமாக கிடைக்கும். அப்படி கிடைத்தால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஆன்மீகமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். எல்லா விதமான கஷ்டங்களையும் நாம் எதிர்கொண்டு வாழ்விலே வெல்லலாம். அதற்கான ஒரு விஷயம்தான் இந்த ஏகாதசி அன்று. இன்னொரு முக்கியமான விசேஷம் இருக்குது. மதுரை உங்களுக்கு தெரியும், நான்மானக்கூடல். அங்கே என்ன விசேஷம்? மீனாட்சி அம்மன் கோயில் தான் விசேஷம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில். அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய கோயில். அது அங்கே இந்த மாதம் அந்த மாதம் என்னட்டு கிடையாது, பன்னெண்டு மாதமும் அங்கே விசேஷம்தான். தை மாதத்தில் தெப்ப உற்சவம் ரொம்ப விசேஷம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலினுடைய தெப்ப உற்சவம். அந்த தெப்ப உற்சவம் எங்கே நடக்கும்னா, மாரிய தெப்பக்குளம், வண்டியூர் தெப்பக்குளம்னு பெரிய தெப்பக்குளம் இருக்குது. அந்த தெப்பக்குளத்தில் இந்த தெப்ப உற்சவம் நடக்கும். அந்த உற்சவத்தில் இன்றைக்கு என்ன விசேஷம் அப்படி என்று சொன்னால், அதாவது எடுப்பு தேர் அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரை மீனாட்சி அம்மனுடைய எடுப்பு தேர் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாலு சித்திரை வீதிகளிலுமே காலையில் இந்த எடுப்பு தேர் உலா வரும். மாலையில் சப்தாவரணம் நடக்கும். இன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் எடுப்பு தேர், மாலையில் சப்தாவரணம். இது எட்டாம் நாள் திருநாள். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் நாள் திருநாள். அப்போ பார்த்தீங்கன்னா தெப்பமுட்டு தள்ளுதல் அப்படின்னுட்டு ஒரு உற்சவம் நடக்கும் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பதினோராம் நாள் திருநாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியூரில் தெப்ப திருவிழா நடக்கும். இது ரொம்ப முக்கியம். இன்னொரு முக்கியம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு கண்ணப்ப நயினாருடைய குரு பூஜை தினம்.
நாயனார்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே பட்டினத்தார் கதர்றாரு, நான் எல்லாம் ஒரு நாயன்மாரா, நான் என்ன கண்ணப்ப நாட்டம் தன்னுடைய கண்ணையே பிடுங்கி உனக்கு கொடுத்தானா? நாளாரில் கண் கிடந்து அப்ப வல்லேன் அல்லேன், இனி சென்று உனக்கு ஆளாவது எப்படி? வாளால் மகவறிந்து உட்ட வல்லேன் அல்லேன், பெற்ற பிள்ளையை அறுத்து தரக்கூடிய ஆற்றல் எனக்கு இல்லை, தன்னுடைய கண்ணையே பிடுங்கி பகவானுடைய கண்ணிலே குருதி வருகிறதே என்று சொல்லி தரக்கூடிய அந்த தன்மையும் எனக்கு இல்லை அப்படின்னுட்டு சொன்ன அந்த கண்ணப்ப நாயனாருடைய குரு பூஜை தினம் இன்றைய தினம். கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பன் அப்படின்னுட்டு சுந்தரர் திருத்தொண்டர் தொகையில சொல்றார் இவரை பத்தி. இவர் காளஹஸ்தின்னுட்டு ஒரு தலம் இருக்கு திருப்பதி போற வழியில. அந்த தலத்துல தான் இவர் ஒரு பெரிய மலை, அந்த மலையில குடுமித்தேவர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு வந்து இவர் என்ன பண்ணாரு, ஒரு வேடனாய் இருந்ததால தன்னுடைய வாயிலேயே அவருக்கு அபிஷேகம் பண்ணணுங்கிறதுக்காக அந்த நீரை முகர்ந்து அந்த நீராலே அவருக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தான் வேட்டையாடிய அந்த இறைச்சியை சுட்டு எடுத்து கொண்டு வந்து அந்த எம்பெருமானுக்கு நிவேதனமாக தந்து அவர் அப்படி ஒரு ஒரு வன் தொண்டராக ஒரு படையல் போட்டு எம்பெருமானுடைய பேர் அருளுக்கு இலக்கானார். பக்தியினுடைய உள்ளத்தை தான் எம்பெருமான் பார்க்கிறான், அவன் மற்ற எதையும் பார்ப்பது கிடையாது என்று சொல்லப்படுகின்ற அந்த கண்ணப்ப நாயனாருடைய குரு பூஜை தினம் இன்றைய தினம். இப்படி ஒண்ணுக்கு மூணா நம்ம நினைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அல்லவா இன்று. இந்த நாளை நாம் விடலாமா?